போதைப்பொருள் கண்காணிப்பு தரவுகள் கசிவு. போதைப்பொருள் தடுப்பு பணியகத்திலுள்ள போலீஸ் நெரோட்டிஸ் பிரிவு கணினி தரவு மற்றும் தகவல்கள் போதைப்பொருள் மாஃபியாக்களுக்கு வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆழ்கடல் மீன்பிடி படகுகளில் கொண்டு செல்லும் போதைப்பொருள் தொடர்பில் கண்காணிக்கப்படும் வி எம் எஸ் மற்றும் அது தொடர்பான கணினி தகவல்கள் போதைப்பொருள் கடத்தல்காரர்களின் கைகளில் சிக்கியுள்ளதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் போலீஸ் மா அதிபரின் அறிவுறுத்தலின் பேரில் குற்றப்புலனாய்வு துறையினர் விரிவான விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இந்த தகவல்களை பயன்படுத்தி போதைப் பொருளை எடுத்து செல்ல பயன்படுத்தப்படும் படகுகளை கடற்படையின் கண்காணிப்பின் கீழ் வராத வகையில் பயணிக்க முடிந்துள்ளதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. போதைப்பொருள் கடத்தல்காரர்களின் ஆழ்கடல் மீன்பிடி படகுகளை கண்காணிக்க பயன்படுத்தப்படும் உயர்கணினி தொழில்நுட்பத்தை வி எம் எஸ் இலங்கை போலீஸ் திணைக்களத்திடம் காணப்படுகிறது. இது போதைப்பொருள் பணியகத்தில் புலனாய்வு பிரிவினரால் மட்டுமே பயன்படுத்தப்படுகிறது. நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்கிறேன். மக்களுக்கு உதவ முடியவில்லை என்றால் நானும் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்கிறேன் என நாடாளுமன்ற உறுப்பினர் ஜீவன் ஜெயமூர்த்தி தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினராக எனக்குள்ள அதிகாரத்தையும் தாண்டி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவச் சொல்லி பல அரசு அதிகாரிகளை கெஞ்சி கேட்டேன். பலர் உதவினார்கள், சிலர் உதவவே இல்லை. இதனை மன்னிக்க முடியாது. அப்படியானவர்கள் தங்கள் பதவியை உறுதிப்படுத்த ஈடுபட்டார்களே தவிர மக்களுக்கு உதவவில்லை. உரிய விசாரணை நடத்தி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தீர்வை வழங்குவேன். மக்களுக்கு உதவ முடியவில்லை என்றால் நானும் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்கிறேன். எனக்கு உதவ ஆயிரம் வழிகள் உண்டு. அதேபோன்று அதிகாரமுள்ள யாரும் மக்களுக்கு நல்லது செய்ய பின்னிற்க கூடாது என கூறியுள்ளார். பாரிய மண் சரிவு அபாயங்களை ஆராய வெளிநாட்டு நிபுணர் குழு. பாரிய மண் சரிவுக்குள்ளான பகுதிகளை சுற்றியுள்ள பாதுகாப்பற்ற மற்றும் வெடிப்பு ஏற்பட்டுள்ள பகுதிகளை கண்காணிக்க வெளிநாட்டு புவியியலாளர்கள் அடங்கிய மூன்று குழுக்கள் முன்வந்துள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி அமைப்பின் சிரேஷ்ட அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இத்தாலி, பிரான்ஸ் மற்றும் சீனாவிலிருந்து இந்த புவியியலாளர்கள் குழுக்கள் நாட்டிற்கு வந்துள்ளதாக அவர் கூறினார். அதன்படி நிலச்சரிவுக்கான ஆரம்ப அறிகுறிகளான வெடிப்பு மற்றும் விரிசலடைந்த பகுதிகளை அடையாளம் காண ட்ரோன் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி முதற்கட்ட ஆய்வுகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. தேசிய கட்டிட ஆராய்ச்சி அமைப்பு உள்ளிட்ட உள்ளூர் நிபுணர்களின் உதவியுடன் இந்த ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. வெடிப்பு மற்றும் விரிசலடைந்த மலைகள் தாழ்நிலங்களில் ஏற்படும் சேதத்தை குறைக்க பொறியியல் முறைகளை பயன்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகளை இந்த ஆய்வுகளில் ஆராயப்பட உள்ளன. கண்டி, மாத்தளை, பதுளை, நுவரெலியா, குருநாகல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களில் நிலச்சரிவினால் பாதிக்கப்பட்ட பகுதிகள் மற்றும் அதன் அச்சுறுத்தல் பாரிய நிலச்சரிவுகள் ஏற்பட்ட பகுதிகள் வெளிநாட்டு நிபுணர்களின் கண்காணிப்புக்கு உட்படுத்தப்படுகின்றன. பரீட்சையில் குறைந்த புள்ளி. ஆசிரியரான பல்கலை மாணவன் ஓஎல் மாணவிக்கு செய்த மோசமான செயல். கணித பாட பரீட்சையில் புள்ளிகள் குறைந்ததாக கூறி தனியார் வகுப்பு ஆசிரியர் மாணவி ஒருவரின் கைகளில் பிரம்பால் நூற்றி அறுபது தடவைகள் அடித்து காயப்படுத்திய சம்பவம் காலியில் இடம்பெற்றுள்ளது. காலி நகரிலுள்ள தனியார் கல்வி நிலையம் ஒன்றில் தரம் பதினொன்றில் கல்வி பயிலும் மாணவி ஒருவரை இந்த மனிதாபிமானமற்ற தாக்குதலுக்கு உள்ளாக்கியுள்ளார்.
குறித்த மாணவிக்கு ஆசிரியர் கணித வினாத்தாள் ஒன்றை வழங்கியுள்ளார். அதில் அந்த மாணவி எதிர்பார்த்ததை விட முப்பத்தி இரண்டு புள்ளிகள் குறைவாக பெற்றுள்ளார். இதனால் அந்த மாணவியின் இரு கைகளிலும் ஆசிரியர் நூற்றி அறுபது முறை பிரம்பால் அடித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனால் பலத்த காயமடைந்த மாணவி தற்போது காலி கராபிட்டிய போதனா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். சம்பவம் தொடர்பில் சந்தேக நபரான தனியார் வகுப்பு ஆசிரியர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் இவர் பல்கலைக்கழகம் ஒன்றில் இரண்டாம் ஆண்டில் கல்வி பயிலும் மாணவர் என்பது விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. மாணவியின் தந்தை அளித்த முறைப்பாட்டின் அடிப்படையில் காலி தலைமையக போலீஸ் நிலையத்தில் சிறுவர் மற்றும் மகளிர் பிரிவினர் விசாரணைகளை மேற்கொண்டனர். இதனிடையே தாக்குதலுக்கு உள்ளான மாணவியின் உறவினர்கள் தன்னை தாக்கியதாக கூறி குறித்த ஆசிரியரும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் நேற்று நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். வழக்கை விசாரித்த காலி மேலதிக நீதவான் மகேஷிகா விஜயதுங்க தலா மூன்று லட்சம் ரூபாய் பெறுமதியான இரண்டு சரீர பிணைகளில் செல்ல நேற்று அனுமதி வழங்கியுள்ளார். கட்சியின் கொள்கைகளிலிருந்து திசை மாறிய ஜேவிபி மக்கள் விடுதலை முன்னணியானது அதன் ஆரம்பகால கொள்கைகளில் இருந்து தற்போது திசை மாறி பயணித்துக் கொண்டிருக்கிறது என்று தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச குற்றம் சாட்டியுள்ளார். மக்கள் விடுதலை முன்னணி எனப்படும் ஜேவிபி ஊடாகவே தனது அரசியல் பயணத்தை விமல் வீரவன்ச ஆரம்பித்தார். எனினும் அவரின் சர்ச்சைக்குரிய நடவடிக்கை காரணமாக அவரை கட்சியை விட்டு வெளியேற்றும் முடிவை ஜேவிபி எடுத்துள்ளது. அதற்கு முன்னதாகவே அவர் பதவி விலகி தேசிய சுதந்திர முன்னணி எனும் புதிய கட்சியை ஆரம்பித்தார். அத்துடன் மஹிந்த அரசாங்கத்துடன் இணைந்து அமைச்சு பதவிகளையும் பெற்றுக் கொண்டார். கடந்த பொதுத் தேர்தலில் அவர் போட்டியிடவில்லை. தேசிய மக்கள் சக்தி ஆட்சி மலர்ந்த பின்னர் ஜேவிபி மீது விமல் வீரவன்ச கடும் விமர்சனங்களை முன்வைத்துள்ளார். இந்த நிலையில் கொழும்பில் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர், நான் இருந்த காலத்தில் இருந்த ஜேவிபி அல்ல தற்போது காணப்படுகின்ற கட்சி. செயல் என்பதை விட வாய்ச்சொல் வீரர்களாகவே அந்த கட்சியினர் செயற்படுகின்றனர். அது மட்டுமல்ல, இந்தியா மற்றும் அமெரிக்காவுக்கு சார்பாக செயற்படும் நிலைமையே காணப்படுகிறது. தெளிவானதொரு கொள்கையும் அந்த கட்சியினரிடமில்லை. கட்சி தலைமையகத்தில் புரட்சியாளர்களின் படங்களை மட்டும் வைத்துக்கொண்டு அவர்களின் கொள்கைகளுக்கு முற்றிலும் மாறுபட்ட விதத்தில் பயணித்துக் கொண்டுள்ளனர் என தெரிவித்துள்ளார். யாழ் தையிட்டியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள விகாரைக்கு அருகில் கடும் பதற்றமான சூழல் நிலவி வருகிறது. இதன்போது வேலன் சுவாமிகள் பிரதேச சபை தவிசாளர் ஒருவர் உட்பட ஐவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ் தையிட்டியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள திஸ்ஸ விகாரைக்கு எதிராக அங்கிருக்கும் மக்கள் மற்றும் அரசியல்வாதிகள் ஒன்றிணைந்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் ஒன்றினை தற்போது முன்னெடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் போராட்ட களத்தில் போலீசாருக்கும் பொதுமக்களுக்கும் இடையில் கடும் முறுகல் நிலை ஏற்பட்டுள்ளது. இதன்போது அங்கிருந்து நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் போலீசாரால் கீழே தள்ளி வீழ்த்தப்பட்டதாக அங்கிருக்கும் எமது செய்தியாளர் தெரிவித்தார்.